හදන්න මෙතන නවතන්නද ඔයාගේ ඔළුවෙන් නවතන්නද? මෝඩයක් වගේ ඇවිල්ලා කතා කරන්නේ.
வாள்கள் கத்திகளுடன் சுற்றித் திரியும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna ராமநாதன் எழுந்துள்ள குற்றச்சாட்டு. கெசல் பத்ர பத்மேவிடம் நடத்தப்பட்ட கடும் விசாரணை. ஆயுத கடத்தலில் ஈடுபட்ட பத்மே விசாரணைகளில் வெளிவந்த அதிர்ச்சி. பருத்தித்துறை காவல்துறையின் அதிரடி நடவடிக்கை. நூறு கிலோவுக்கும் அதிகமான கேரள கஞ்சாவுடன் பெண் உட்பட நான்கு பேர் அதிரடி கைது. இருபத்தி ஐந்து வருடம் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட Mahinda Rajapaksa காலத்து அமைச்சர் நளின் பெர்னாண்டோ மீண்டும் ஒரு வழக்கில் சிக்கினார். வெளிவர முடியாத அளவிற்கு நடவடிக்கை எடுக்க தயாராகும் அரசாங்கம். அரசாங்கத்தின் அதிரடி நடவடிக்கை. வீட்டை விட்டு வெளியேறிய சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க.
හදන්න මෙතන නවතන්නද ඔයාගේ ඔළුවෙන් නවතන්නද? මෝඩයක් වගේ ඇවිල්ලා කතා කරන්නේ.
யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archuna தனது உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதால் தனது சொந்த பாதுகாப்பிற்காக தனது வாகனத்தில் வாள் ஒன்றை வைத்திருப்பதாக சர்ச்சைக்குரிய கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் எழுத்துப்பூர்வமாக இரண்டு முறை பாதுகாப்பு கோரிய போதிலும் இதுவரையில் அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்புக்காக துப்பாக்கி கோரியதாகவும் அதற்கும் அனுமதி கிடைக்கவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். காட்டு விலங்குகளிடமிருந்து பாதுகாப்பிற்காக பயன்படுத்தப்படும் ஸ்ப்ரே துப்பாக்கியை கோரிய போதிலும் அதற்கும் அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை எனவும் Archuna தெரிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தனது சொந்த பாதுகாப்பிற்காக ஒரு வாளை வைத்திருப்பதாகவும் அது எப்போதும் தனது காரில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குறித்த விடயம் தொடர்பாக சபாநாயகர் மற்றும் காவல்துறை மா அதிபருக்கு தெரிவித்துள்ளதாகவும் Archuna மேலும் தெரிவித்துள்ளார். கெசல்பத்ர பத்மே ஆயுத கடத்தலில் ஈடுபட்டுள்ளதாக மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு அண்மையில் கண்டுபிடித்துள்ளது. அவருடைய கருப்பு பணம் நாட்டின் பிரபல நடிகைகள் மூலம் வெள்ளையாக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து விரிவான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெசல்பத்ர பத்மே ஆயுத கடத்தல் ஈடுபட்டதாக மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவுக்கு தகவல் கிடைத்ததை தொடர்ந்து அதன் பணிப்பாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகலவின் நேரடி மேற்பார்வையிலும் தலைமை போலீஸ் பரிசோதகர் லிண்டன் சில்வாவின் வழிகாட்டுதலிலும் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் பலனாக மினுவாங்கொடை பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடமிருந்து துப்பாக்கி மற்றும் பதிமூன்று தோட்டாக்களும் பறிமுதல் செய்யப்பட்டது. அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் கெசல்பத்ர பத்மேவுடன் நெருங்கிய தொடர்பை பேணி வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது.
சந்தேக நபரான வர்த்தகர் போலீசாரிடம் ஹிகட்டிஹன மகேஷ் என்ற குற்றவாளியால் தனக்கு மிரட்டல் மற்றும் கொலை அச்சுறுத்தல்கள் இருந்ததாகவும் கடந்த ஆண்டு அவர் தன்னை கொலை செய்ய முயன்றதாகவும் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக பாதுகாப்புக்காக கெசல்பத்ர பத்மேவிடம் இருந்து முதலில் ஐந்து லட்சம் கோரப்பட்ட பதிமூன்று தோட்டாக்கள் அடங்கிய கைத்துப்பாக்கியை தாம் மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு கொள்முதல் செய்ததாகவும் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர் நாற்பத்தி எட்டு மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுவார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனிடையே கெசல்பத்ர பத்மேவுடன் துபாயில் புகைப்படம் எடுத்துக்கொண்ட ஆறு பிரபல நடிகைகளில் ஐந்து பேரிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. கெசல்பத்ர பத்மே அந்த நடிகைகளுக்கு பணம் வழங்கினாரா என்பது குறித்து விசாரணை நடைபெறுவதாகவும் அந்த நடிகைகள் பத்மேவின் கருப்பு பணத்தை வெள்ளையாக்கினார்களா என்பது தொடர்பாகவும் விரிவான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்கப்படும் மகாபுல புலமை பரிசில் நிதியை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பில் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு தண்டனை பெற்று தற்போது சிறையில் உள்ள முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவின் காலத்தில் நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் முன்னாள் அமைச்சரிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்ய ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அவர் தனது சட்டத்தரணிகளுடன் கலந்தாலோசித்த பின்னரே வாக்குமூலம் அளிப்பதாக ஆணைக்குழுவின் அதிகாரிகளிடம் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அவரது வாக்குமூலத்தை பதிவு செய்ய நீதிமன்ற உத்தரவை பெற்றுக் கொள்வதற்கு ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மகாபல புலமை பரிசில் அறக்கட்டளை நிதிய சட்டத்தின்படி நிதி தொடர்பான முடிவுகள் நிதியின் தலைவருடன் கலந்தாலோசித்து எடுக்கப்பட வேண்டும். எனினும் குறித்த காலத்தில் அவரை கலந்தாலோசிக்காமல் முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு போதைப் பொருள் கடத்தும் இருபத்தி ஐந்து முக்கிய கடத்தல்காரர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த தகவலை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இவ்வாறு அடையாளம் காணப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் பாகிஸ்தானியர்கள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த கடத்தல்காரர்களில் பலர் பாதாள உலகத்துடன் தொடர்புகளை கொண்டிருந்தனர் என்பதற்கான தகவல்கள் வெளியாகியுள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. இதன்படி குறித்த கடத்தல்காரர்கள் தொடர்பில் காவல்துறை விசேட கவனம் செலுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கொழும்பு சுதந்திர வீதியில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து தமது உடைமைகளை வெளியேற்றும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்கான சட்டம் மூலம் அண்மையில் பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர் அரசால் வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ வதிவிடத்தை விட்டு வெளியேற வேண்டியுள்ளது. உடல் நலம் குறைவு காரணமாக உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கு நவம்பர் முப்பதாம் திகதி வரையில் கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. அதற்கமைய அவர் கடந்த முப்பத்தி ஓராம் திகதி வீட்டிலிருந்து வெளியேறுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளார். அடுத்த சில நாட்களுக்குள் அவர் இந்த வதிவிடத்திலிருந்து முழுமையாக வெளியேறிவிடுவார் என்றும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாதாள உலக நடவடிக்கைகள் மற்றும் நாட்டின் பாதுகாப்பு நிலைமையை கருத்தில் கொண்டு தங்கள் பாதுகாப்பிற்காக உடனடியாக கைத்துப்பாக்கிகளை வழங்குமாறு இருபது எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற தலைவர்களிடமும் பாதுகாப்பு படை தலைவர்களிடமும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதன்படி இந்த கோரிக்கைகள் ஏற்கனவே பாதுகாப்பு அமைச்சிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கைத்துப்பாக்கிகளை வழங்க அரசாங்கம் முடிவு செய்யவில்லை என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னர் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் துப்பாக்கிகள் வழங்கப்பட்டன. ஆனால் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு அது நிறுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் உறுதி செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டுமே துப்பாக்கியை வழங்க அரசாங்கம் முடிவு செய்திருந்தது. இதற்கிடையில் எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் கஜந்த கருணாதிலக்க உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு தங்கள் பாதுகாப்பு குறித்து ஆராய காவல்துறை மா அதிபரை நாடாளுமன்றத்திற்கு வரவழைக்குமாறு சபாநாயகரிடம் சமீபத்தில் கோரிக்கை விடுத்திருந்தனர். அதன்படி சபாநாயகருக்கும் அந்த எம்பிக்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்றைய தினம் நடைபெற்றிருந்தது. இதன்போதே அவர்கள் தங்களுக்கு பாதுகாப்புக்காக துப்பாக்கிகளை வழங்கும்படியும் கோரிக்கை விடுத்துள்ளனர். பருத்தித்துறை காவல்துறையினரின் தீவிர நடவடிக்கைகளின் மூலம் சுமார் மூன்று கோடி ரூபாய்க்கும் அதிகமான பெறுமதியுடைய நூறு கிலோவுக்கும் அதிக எடையுடைய கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய பெண் ஒருவர் உட்பட நான்கு பேர் பருத்தித்துறை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் பருத்தித்துறை தலைமை காவல் நிலைய பொறுப்பதிகாரி பிரியந்த அமரசிங்க தெரிவிக்கையில், ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வின் போதை ஒழிப்புக்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் முதலாவது போதைப்பொருள் மீட்பு சம்பவமாக இது பதிவாகியுள்ளது. சுப்பர்மடம் கடற்பகுதியூடாக கேரள கஞ்சா கடத்தல் தொடர்பில் கடற்படையினரால் வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைவாக பருத்தித்துறை காவல்துறையினரால் நேற்றைய தினம் சனிக்கிழமை அதிகாலை சுப்பர்மடம் கடற்கரையில் விசேட சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது சட்டவிரோதமாக கடல் வழியாக கொண்டு வரப்பட்ட ஒரு தொகை கேரள கஞ்சா பொதிகள் வாகனம் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டிருந்தன. இருந்த போதிலும் கடத்தலில் ஈடுபட்ட இருவர் படகுடன் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் கடத்தலின் போது துணை புரிந்த மேலும் ஒரு படகு அடையாளம் காணப்பட்டு காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டது. இரண்டு படகுகளும் வெளி இணைப்பு இயந்திரங்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருந்தது. தொடர்ந்து பருத்தித்துறை காவல்துறை விசேட பிரிவின் தகவலுக்கு அமைவாக நடத்திய தேடுதலின் போது பருத்தித்துறை பகுதியில் உள்ள வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இரண்டு பைகளில் காணப்பட்ட நாற்பத்தி ஆறு கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டன. இதன்போது குறித்த வீட்டிலிருந்த பெண் ஒருவர் பருத்தித்துறை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். குறித்த நால்வரையும் சான்று பொருட்களையும் இன்றைய தினம் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தி தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்ள அனுமதி பெறுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.